வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உலகெங்கும் வாழும் ஆன்மீக அன்பர்களுக்கு என் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். தமிழனின் சைவ சமயம் ஒரு காலத்தில் உலகம் முழுவதும் சைவ மதத்தின் சிவ வழிபாடு உலகின் அனைத்து நாடுகளிலும் பின்பற்றப்பட்டது. வங்காள விரிகுடாவை தங்களின் ஒரு சிறு ஏரியாக கருதி கடல் கடந்து பல நாடுகளில் சைவ மதம் மற்றும் வாழ்க்கை முறையை பரப்பியவர்கள் சோழர்கள். அந்த பரம்பரையின் பெருமையை எக்காலத்திற்கும் கூறும் வகையில் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட தஞ்சாவூர் ஸ்ரீ பிரகதீஸ்வரர் ஆலயம் பற்றி சில தகவல்கள் இங்கு பார்க்கலாம். ஆயிரம் ஆண்டுகளை கடந்தும் தமிழனின் பெருமை மிகு அடையாளமாக உயர்ந்து நிற்கிறது தஞ்சை பெரிய கோவில். எத்தனையோ இயற்கை சீற்றங்கள், அந்நியர்களின் படையெடுப்புகள் அனைத்தையும் தாங்கி காலத்தின் சாட்சியாக கம்பீரம் குலையாமல் நிற்கும் தஞ்சை பெரிய கோவிலில் ராஜராஜனின் ஆயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு சதய விழா இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி பதினேழில் கொண்டாடப்பட்டது. சோழர்களின் ராஜ்யத்தை தென்கிழக்காசிய நாடுகளில் உண்டாக்கிய சோழ மன்னர்களின் பரம்பரையில் தோன்றிய ராஜராஜ சோழன் சிவபெருமான் மீது தான் கொண்ட அளவு கடந்த பக்தியால் ஒரு ஆலயம் அமைக்க எண்ணம் கொண்டார். அதன்படி இக்கோவில் கட்டுவதற்காக கற்களை அண்டை மாநிலங்களில் இருந்து கொண்டு வந்தார். அக்கற்களை எல்லாம் சரியான அளவில் செதுக்குவதற்கு மட்டும் இருபத்தைந்து ஆண்டுகள் கழிந்திருக்கிறது. செதுக்கிய அக்கற்களை சரியான முறையில் அடுக்குவதற்கு ஒன்பது ஆண்டுகள் ஆகியுள்ளன. ஆக மொத்தம் முப்பத்தி நாலு ஆண்டுகளை செலவழித்து இந்த அற்புதமான கோவிலை கட்டியுள்ளார் ராஜராஜ சோழன். இந்த கோவிலில் இருக்கும் சிவபெருமானின் லிங்கம் தெய்வத்திற்கான கல் தற்போதைய மத்திய பிரதேசத்தில் இருந்து கொண்டு வந்து வடிக்கப்பட்டுள்ளது. இந்த லிங்கத்தின் உயரம் மட்டும் பனிரெண்டு அடி. மூலவர் லிங்கம் மிக பெரியதாக இருக்கும் இந்திய கோவில்களில் தஞ்சை பெரிய கோவில் முதன்மையானதாகும். தஞ்சை பெரிய கோவில் ஏராளமான அற்புதங்களை தன்னுள்ளே